ஓம் முருகா, ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவில் பற்றிய வரலாற்றையும் ஆன்மீக மகிமையையும் பற்றி பார்ப்போம் வாருங்கள் அன்பர்களே. இந்த கோவில் பத்துமலை முருகன் கோவில் வரலாறு. பத்துமலை மலேசியாவின் செலாங்கூர் மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரு மலை. இது ராவாங், பாட்டு கேவ்ஸ் மற்றும் கோம்பக் போன்ற பகுதிகளுக்கு அருகிலுள்ளது. கோலாலம்பூரில் இருந்து சுமார் 40 முதல் 45 வரை நிமிடங்களில் சென்று வரக்கூடிய இடம். வரலாறு மற்றும் தோற்றம் எப்படி இருந்தது என்றால், துவக்க காலத்தில் பத்துமலை என்பது ஒரு பச்சை மலை பகுதி மட்டுமே. இந்த மலைக்குள் தியானம் செய்யும் சில சித்தர்கள் மலேசிய தமிழர்கள் வாழும் பகுதிகளில் திருவிழாக்கள் நடத்த விருப்பம் கொண்டு இருந்தன. பாலமுருகனின் அருள் விளைவாக உருவான ஆலயம். ஒரு பக்தர் முருக பக்தியில் மிகுந்த நம்பிக்கையுடன் பாலமுருகன் வடிவம் கொண்ட ஒரு சன்னதியை கட்டிக் கொடுப்பதற்கு முன்வந்தார். பக்தர்கள் வருகை தரத் துவங்க அங்கே மாலை நேரத்தில் பஜனைகள், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் ஆகியவை முழங்கத் துவங்கின. தற்போது அந்த மலை மேல் மிக அழகாக கட்டியுள்ள பத்துமலை முருகன் கோவில் இன்று மலேசியா முழுவதும் பிரபலமான முருகத் திருத்தலமாக வளர்ந்துள்ளது. மூலவர் பாலமுருகன் சுவாமி இங்கு பாலமுருகன் வடிவில் அருள் பாலிக்கிறார். சுவாமியின் திருமேனி சோம பவள ஒளி போன்ற முகம், கையில் வேல், முகத்தில் புன்னகை உடன் காட்சியளிக்கிறார். வள்ளி தெய்வானை இல்லாமல் தனிப்பட்ட மழலை வடிவில் இருக்கிறார். இது சந்நிதிக்கு ஒரு சிறப்பு ஆன்மீக கம்பீரம் தருகிறது. பலரும் கூறும் அனுபவம், இங்கு சென்று சுவாமியை தரிசிக்கும்போது மனதிற்கு அமைதி கிடைக்கிறது, வாழ்க்கை சிக்கல்கள் நீங்கும், சந்தான பாக்கியம், வியாதி நிவாரணம், படிப்பு, தொழில் முன்னேற்றம் போன்ற பல நன்மைகள் கிடைக்கின்றன. அபிஷேகங்கள் மிகச்சிறப்பாக நடக்கின்றன. பொதுவாக நடைபெறும் அபிஷேகங்கள்: பால் அபிஷேகம், தேன், வெண்ணெய், பன்னீர் அபிஷேகம், சந்திரனில் வைத்த தண்ணீர், சீதள நீர், பஞ்சாமிர்தம், திரவியம், சந்தனக்காப்பு. விசேட நாட்களில் அபிஷேகம் பார்க்க பக்தர்கள் திரளாக வருகிறார்கள். வாரத்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளி கிழமைகளில் முருகனுக்கு பிரியமான தினங்களில் சிறப்பு புஷ்ப அலங்காரம், சந்தன காப்பு நடைபெறும். பௌர்ணமி மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி நாட்கள் விசேஷ பூஜைகள், திருப்புகழ் அர்ச்சனை, துளசி மாலைகள் போன்றவை அணிவிக்கப்படும். இது போன்ற முருகன் கோயில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.